தமிழகம் முழுவதும் வருவாய் கிராமங்களில் காலியாக உள்ள கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கு தேவையான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொண்டது. கிராம உதவியாளர் பணி தேர்வுக்கான தகுதி வரைமுறைகள், நேர்முகத் தேர்வு வழிமுறைகள் உள்ளிட்ட விவரங்களை அண்மையில் தமிழக அரசு வெளியிட்டது. கிராம உதவியாளர்கள் என்பது கிராமங்களில் விஏஓ எனப்படும் கிராம நிர்வாக அலுவலருக்கு கீழ் நியமிக்கப்படும் பணியிடமாகும். இந்த பணிக்கு நியமனம் செய்யப்படுபவர்கள் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் நியமனம் செய்யப்படுவார்கள். மேலும் அரசு வேலைவாய்ப்பு தகவல்களுக்கு நமது யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராம் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கமெண்டில் உள்ள நமது வாட்ஸ்அப் குழுவின் லிங்கை கிளிக் செய்து அரசு வேலைவாய்ப்பு குழுவில் இணையுங்கள். இந்த வீடியோவை இதுவரை கிராம உதவியாளர் பணிக்கான அறிவிப்பு வெளியான மாவட்டங்களின் விவரங்கள் மற்றும் காலி பணியிடங்களின் எண்ணிக்கையும் பார்க்கலாம். மேலும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்து அப்டேட் செய்யப்பட்ட விவரங்களை காணலாம். இதுவரை கிராம உதவியாளர் பணிக்கான அறிவிப்பு வெளியான மாவட்டங்கள்: ஈரோடு மாவட்டத்தில் நூற்றி நாற்பத்தி ஒன்று காலி பணியிடங்களுக்கும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் நாற்பத்தி ஒன்று பணியிடங்களுக்கும், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நாற்பது மூன்று பணியிடங்களுக்கும், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நூற்றி ஒன்பது பணியிடங்களுக்கும், தூத்துக்குடி மாவட்டத்தில் எழுபது ஏழு பணியிடங்களுக்கும், சேலம் மாவட்டத்தில் நூற்றி ஐந்து பணியிடங்களுக்கும் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேலும் விவரங்களுக்கு நமது சேனல் உடன் இணைந்து இருங்கள்.